பிறந்து வளர்ந்ததெல்லாம் குவைத்தில். ஸோ இப்போ தான் நான் வந்திருக்கேன் இங்கே.
மாலையில் ஜாரும்.
நாடகமாடிய பாடகன்
சக்தி டிவியில் பாடியிருக்கிறேன்.
என்னைக்காவது நம்ம இந்த ஸ்டேஜை வந்து பாடணும். இது வந்து என்னோட அம்மாவோட ஆசை. அவங்க ஃபாரின்ல இருக்காங்க. அவங்க அங்கேருந்து பார்க்குறப்ப நான் அந்த ஸ்டேஜில் பாடுறது தான் அவங்க சந்தோஷம். எனக்காகத்தான் அவங்க போயிருக்காங்க.
எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம்.
புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம், பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் குறிப்பாக ஸ்டான்லி வீதியில் அமைந்துள்ள என்எஸ்ஆர் வெட்டிங் ஹாலுக்கு போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சீ தமிழோட சரிகமப ஓடிஷன் பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டிருக்கு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா இந்த ஓடிஷனில் பங்கு பெற்றார்கள் எங்கேருந்து வந்திருக்கிறாங்க, எப்படி இந்த மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் வந்தேன்னு சொல்லி சில பல கேள்விகளை கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்கள பாட சொல்லி அவங்க எப்படி பாடுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம். வணக்கம், எங்கேருந்து வரீங்க?
ட்ரிங்கோலேருந்து, திருகோணமலை.
இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கு தான் ஓடிஷனுக்கு வராங்களா?
ஓ, ஃபர்ஸ்ட் டைம் வரா.
இன்னைக்கு என்ன பாட்டு படிக்கிறதா இருக்கீங்க?
அஹ் ரெண்டு பாட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அவங்க என்ன கேட்குறாங்க படி.
இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்ன?
ஓ, இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு பெரிய ஆடிஷனுக்கு வந்திருக்கேன்.
ஓகே, நீங்க ஒர்க் பண்றீங்களா படிக்கிறீங்களா? என்ன மாதிரி?
படிக்கிறேன்.
எங்க படிக்கிறீங்க?
அஹ் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் குவைத்தில். ஸோ இப்போ தான் நான் வந்திருக்கேன் இங்கே. ஸோ இன்னும் முடியலை. ஸோ இப்போ இன்னும் படிச்சுக்கொண்டு தான் இருக்கேன்.
நீங்க மட்டும்தான் இன்றைக்கு பாடுறீங்களா இல்லை தங்கச்சியும் பாடுறாங்களா?
இல்லை, நான் மட்டும்தான்.
ஓகே, இன்னைக்கு என்ன பாட்டு படிக்கிறதா இருக்கிறீங்க?
கண்ணன் வந்து பாடுகின்றார்.
பாடி காட்டுறீங்களா?
கீதங்கள் சிந்தும் கண்கள் மூடுதே, பாதங்கள் வண்ண கண்கள் பாடுதே, மோகங்கள் என்னும் கண்ணன் தேரிலே, தாகங்கள் இன்பக் கல்லில் ஓடுதே, காதலிடம் காதலிடம் கூட்டுக்குள்ளே ஆசைக்குயில் கொஞ்சிடம்மா, இவள் வண்ணம் கூடும் சின்னம் தேடி உன்னும் தோழி கண்ணம் கூட சொந்தம் பாடி சொந்தம் தேடி சொர்க்கங்கள் மலர்ந்ததும் கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம். கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான், காற்றின் குழலோசை பேசும் பூமேடையே, கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம். கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான்.
நீங்க மியூசிக் எடுத்தீங்க?
இல்ல, மியூசிக்
எப்படி மியூசிக் மேல எவ்வளவு ஆர்வம் வந்த உங்களுக்கு?
அஹ் சின்ன வயசுல இருந்து அம்மா பாட்டு பாடுவா.
ஆ.
ஸோ அதுல இருந்து நான் கேட்டு கேட்டு கேள்வி ஞானத்துல தான் படிச்சது. மியூசிக் ஒன்றும் படிச்சது இல்லை.
ஓகே, ஆ நீங்க பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க.
பாடு நிலாவே தேன் கவிதை பூமலர, பாடு நிலாவே தேன் கவிதை பூமலர, உன் பாடலை நான் கேட்கிறேன், கேட்காமலே நான் வாடுறேன். பாடு நிலாவே தேன் கவிதை பூமலரே.
ஓகே, நன்றி. நீங்கள் நல்லா தான் பாடுறீங்க. வணக்கம் தங்கச்சி.
வணக்கம் அண்ணா.
எங்கேருந்து வரீங்க?
நான் அரியாலிருந்து வரேன்.
ஓகே. இது வரைக்கும் எத்தனை ஆடிஷன்ல கலந்து கொண்டிருப்பீங்க?
இதான் என் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஓகே, இன்னைக்கு என்ன பாட்டு பாடுறதா இருக்கீங்க?
மாலையில் யாரோ.
பாடி காட்டுறீங்களா? ஒரு குறிப்பிட்ட பாடி காட்டுங்க.
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததே, ஓ, மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ, மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது, மாலையில் யாரோ மனதோடு பேச. Thank you.
Okay, நன்றி.
Thank you Anna.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you அண்ணா. வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
புனித மலர்.
எங்கேருந்து வாரீங்க?
நான் மாத்தளையில.
மாத்தளை. எப்படி தெரியுங்க ஸ்போர்ட்ஸ் நடத்துன்னு சொல்லி?
போஸ்டர் பார்த்தேன்.
சரி, என்ன பாட்டு நீங்க பாட போறீங்க? சரி, உங்களுக்கு ஒரு பெஸ்டா மாதிரி பாட்டு நாங்கள் பாடி பாடி காட்டு.
நாடகமாடிய பாடகன் ஓ, நீ இன்று நான் தொடும் காதலன் ஓ, நீ சொல்ல நான் மெல்ல மாறினேன், நன்றியை வாய்விட்டு கோரினேன், தேரழகும் சின்ன பேரழகும் உன்னை சேராதா உடன் வாராதா, மானழகும் கெண்டை மீனழகும் கண்கள் காட்டாதா இசை கூட்டாதா, பாலாடை வன் மேலாட வண்ண நூலாடை நீயாகும், மலை கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே,
சூப்பர், நன்றி.
Thank you.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
Already நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்தபடியால் அங்கே செலக்டட்னு சொன்னாங்க.
வேற இடங்களும் போயிருக்கீங்களா?
ஆஹ் சக்தி டிவியில் பாடியிருக்கிறேன்.
பாடியிருக்கீங்க.
ம்.
இதான் முதலா சீதா.
இல்லை, முதல் தரம் ட்ரை பண்ணி பட் அது எனக்கு கிடைக்கல. வெயிட் பண்ண சொல்லிட்டு தென் அப்படியே முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ ம் இதே எஃப் நாள் நடந்த அஹ், இது.
நீங்க ட்ரிக்கோலான் ட்ரிக்கோலான் ஆடிஷன் அங்க வந்தீங்களா?
சரி, உங்களுக்கு பிடிச்ச பாட்டுன்னு படிச்சு காட்டுங்க. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ஹாய், வணக்கம்.
ஹாய்.
ஓகே, இது வரைக்கும் நீங்க எத்தனை ஆடிஷன்ல பங்கு பெற்றிருக்கிறீங்க?
இது வரைக்கும் இது வந்து சரிகமப ஆடிஷனுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் தடவை வந்திருக்கேன்.
ஓகே
இதுக்கு முன்னுக்கு என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. சக்தி கிரவுண்டில் தான் நான் கடைசியாக பார்ட்டிசிபேட் பண்ண ஸ்டேஜ். அதில் தேர்ட் ரவுண்டோட எனக்கு கிடைக்கல.
ஓகே ஆஹா
சரிகமப வந்து என்னோட ஏழு வருஷ கனவு, என்றைக்குமே மிஸ் பண்ணாமல் பார்க்குற ஒரு நிகழ்ச்சி.
ஓகே
என்றைக்காவது நம்ம இந்த ஸ்டேஜை வந்து பாடணும். இது வந்து என்னோட அம்மாவோட ஆசை. அவங்க ஃபாரின்ல இருக்காங்க. அவங்க அங்கேருந்து பார்க்குறப்ப நான் அந்த ஸ்டேஜில் பாடுறது தான் அவங்க சந்தோஷம். எனக்காக தான் அவங்க போயிருக்காங்க.
ஆ ஓகே
அந்த கனவை நான் நிறைவேற்றுறதுக்காக தான் இங்கே வந்தேன்.
ஆ ஓகே. இன்றைக்கு என்ன பாட்டு பாடுறதா இருக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து நான் நாலு சாங்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு ஜானர்லேயும் ஒவ்வொரு
ஓகே, ஒரு நல்ல ஒரு சாங் ஒன்று பாடி காட்டுங்க, உங்களுக்கு பிடிச்ச சாங்கா பாடி காட்டுங்க.
இது வரைக்கும் தனியாக என் மனச அலைய விட்ட அலைய விட்ட அலைய விட்டாயே, எதிர்பாரா நேரத்துல இதயத்துல வளைய விட்ட வளைய விட்ட வளைய விட்டாயே, என்ன வந்த போய் அந்த அலைகளை போல வந்த உன் கையில மாட்டிக்குவ வளையல போல, உன் கண்ணு கேத்த அழகாவரு காத்திருடா கொஞ்சம், உன்னை எப்படியே தந்தாலும் தித்திக்குமே நெஞ்சம். இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்தாதா என்ன, ஏன் அவசரம் என்ன அவசரம் சொல்லு கண்ணே.
ஓகே, நன்றி.
எங்க இருந்து வரீங்க? கட்டளையில வரீங்க. நீங்கள் பாட்டு செலெக்ஷனுக்காண்டி எத்தனை இடங்கள் போயிருக்கீங்க?
அப்படி எங்கேயும் போனதில்லை. அப்படி எங்கேயும் போனதில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
வேற எங்கேயும் செலெக்ஷனுக்கு போயிருக்கீங்களா? வேற எங்கேயாவது?
இல்ல, எங்கேயுமே போல.
இதான் முதல் தரம் பாருங்க. ஒரு பாட்டு ஒன்று படிக்க முடியுமா?
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம், நான் மெய் மறந்து மாற ஓர் வார்த்தை இல்லை கூற, எதுவோ மோகம்.
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம்.
ஓகே, நன்றி. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ரைட், வணக்கம்.
வணக்கம். எங்கேருந்து வாரீங்க?
நான் ஊரலு மேற்கு சுன்னாகத்துலேருந்து வரேன்.
இது வரைக்கும் எத்தனை ஆடிஷன்ல கலந்துருப்பீங்க?
இது வரைக்கும் ஒரு நாலு அஞ்சு காம்படிஷனில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். சரிகமப இது ரெண்டாவது தடவை இங்கே நடக்கிற ஆடிஷனில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். எங்களை விட்டு ஃபங்க்ஷன்கள் அப்படின்னா அந்த கரோக்கியல் அது எல்லாம் பாடியிருக்கிறேன். மற்றபடி அந்த பேண்டில் பாடினது இல்லை.
ஆஹ் ஒரு பாட்டு படிச்சு காட்ட முடியும்?
இன்னைக்கு என்ன பாட்டு படிக்கிறதா இருக்கிறீங்க?
இன்றைக்கு அவங்களோட செலெக்ஷன் தானே, அவங்க கேட்பாங்க. இப்போ கர்நாடிக் படிக்கிறதா கர்நாடிக்கில் படிக்கிறது, இல்லாட்டிக்கு வெஸ்டர்ன்டா வெஸ்டர்ன், அப்படிதான். ஒரு முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேய்வதா, இப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன, இப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன, முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே.
வணக்கம் அம்மா, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
ஆங்கில
வாங்கல வந்திருக்கீங்க.
உங்க பேர் என்ன?
ரஸ்மி.
இப்படி எதுல வந்த நீங்க?
ஆ
எதுல வந்த நீங்கள்?
பஸ்ல.
ஆ.
ஆஹ் இங்க பாட்டு செலெக்ஷனுக்கு வந்தீங்களா?
ஓ,
ஏ
உங்களுக்கு எப்படி தெரியும் இங்க போட்டி நடக்குது? எப்படி தெரியும்?
டிக்டாக்ல.
ஆஹ் நீங்க வேற வேற இடத்த போய் பாட்டு படிக்க போயிருக்கீங்களா?
ஓ,
எங்க எங்க போயிருக்கீங்க?
கலை லாலிசு கலை.
அங்கெல்லாம் போயிருக்கீங்க. எத்தனை வயசு அம்மாக்கு? பதினாறு வயசு. வீட்டுல சப்போர்ட் ஆகல இப்படி பாட்டு படிக்க போறதுக்கு? ஆஹ் ஒரு பாட்டு ஒண்ணு படிச்சு காட்ட முடியுமா? நான் படிச்சு காட்டு.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம், சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம், ஓ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள ஏடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
நன்றி அம்மா. நீங்கள் வெற்றி பெற உங்கள்ட்ட வாழ்த்துக்கள் மனமார்ந்த. நல்லா இருக்கு உங்க குரலை.
என்ன பாட்டு பாட போறீங்க?
இங்க தாலாட்டும் பூங்காற்று பாட போறேன்.
பாட பாடி காட்டு.
ஆரம்பிக்கிறேன். இந்த அண்ணா சிரிச்சுட்டார்.
ஓகே.
ஆ ஆ தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா, வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, என் நெஞ்சமே உன் தஞ்சமே. தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா.